تنحى يا حزن واهجر فؤادا
السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل على سيدنا محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل سيدنا إبراهيم وبارك على سيدنا محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل سيدنا إبراهيم إنك حميد مجيد. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சாந்தி பொழிந்திடும் சலவாத்துகள் என்கின்ற தொடரின் கீழ் இன்று மூன்றாவது தொடர். அல்ஹம்துலில்லா. இன்றைய சலவாத்து என்னவென்றால் செல்வம் பெருக என்கின்ற சலவாத். இந்த சலவாத்தை எப்படி ஓத வேண்டும் என்றால், சுபுஹ் தொழுகைக்கு பின்னால் 40 தடவைகளும், இஷா தொழுகைக்கு பின்னால் 40 தடவைகளும், 40 நாட்கள் இந்த சலவாத்தை நாம் ஓதி வந்தோமேயானால் மிக பெரும் கடுமையான வறுமையாக இருந்தாலும் சரி, இன்ஷா அல்லாஹ் அந்த வறுமை நீங்கி அந்த அல்லாஹ்விடத்திலிருந்து அந்த மனிதருக்கு செல்வம் வரும் என்று இமாம் பெருமக்கள் கூறிக்காட்டுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளை வியாபாரம் பெருக என்கின்ற சலவாத்தின் மூலம் நாளை காண்போம். உங்களுக்கு வேறு ஏதேனும் துஆக்கள் தேவைப்பட்டால் கமெண்டிலே தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் நாளை வியாபாரம் பெருக என்கின்ற சலவாத்தின் மூலம் ஏற்படும் பலனை நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.